வணக்கம் ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி தலைப்புச் செய்திகள் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி வாக்குப்பதிவு எந்திரங்களை பாதுகாப்பாக வைப்பதற்கான நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது வாக்கு வங்கி அரசியலில் மட்டும் கவனம் செலுத்தும் கட்சியாக காங்கிரஸ் தொடர்வதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது நாட்டில் வேலை வாய்ப்பின்மை கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது மகாராஷ்டிரா குஜராத் ஆகிய மாநிலங்கள் உருவான தினம் இன்று கொண்டாடப்பட்டது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணிக்கு எதிராக பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது இனி விரிவான செய்திகள் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி வாக்குப்பதிவு எந்திரங்களை பாதுகாப்பாக வைப்பதற்கான நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது புதிதாக வகுக்கப்பட்ட நெறிமுறைகளுக்கு ஏற்ப வாக்குப்பதிவு எந்திரங்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு தேவையான கட்டமைப்பை அனைத்து தலைமை தேர்தல் அதிகாரிகளும் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் நாற்பத்தைந்து நாட்கள் வரை வாக்குப்பதிவு எந்திரங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அனைத்து வாக்குப்பதிவு எந்திரங்களையும் இளஞ்சிவப்பு நிற காகித சீலிடப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும் என்றும் அதன் மீது வேட்பாளர்கள் அல்லது அவர்களது பிரதிநிதிகள் கையெழுத்திட அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மாவட்ட தேர்தல் அலுவலர் ஒப்புதலுடன் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக வரும் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று மூன்று தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலம் பனஸ்கந்தாவில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசினார் வாக்கு வங்கி அரசியலுக்கு மட்டுமே காங்கிரஸ் கட்சி முக்கியத்துவம் தருவதாக அவர் குற்றம் சாட்டினார் ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டு உரிமைகளை பிஜேபி பாதுகாக்கும் என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் கர்நாடகாவின் ராய்ச்சூரில் நடைபெற்ற காங்கிரஸ் பிரச்சாரக் கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே பங்கேற்று பேசினார் நாட்டை காக்கும் நோக்கில் காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி பிரியங்கா காந்தி அஸ்ஸாம் மாநிலம் துப்ரியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசினார் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் அரசு துறையில் மகளிருக்கு ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார் மேலும் கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்திருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார் இருபது லட்சம் மத்திய அரசு பணியிடங்கள் காலியாக இருப்பதாக திருமதி பிரியங்கா காந்தி குறிப்பிட்டார் பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா இன்று சத்தீஸ்கர் மாநிலம் கத்கோராவில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசினார் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசு அம்மாநிலத்தில் மாவோயிஸ்டுகளின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார் உத்தரப்பிரதேச மாநிலம் பதேப்பூர் சிக்ரியில் பிஜேபி மூத்த தலைவர் திரு ராஜ்நாத் சிங் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார் பிஜேபி அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்தார் ஜஸ்வந்த் நகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட சமாஜ்வாதி கட்சி தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றங்கள் மேற்கொள்ள பிஜேபி திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்தார் இதனிடையே புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ஜெய்ராம் ரமேஷ் கடந்த ஐந்தாண்டு கால பிஜேபி ஆட்சியில் உண்மையான ஊதிய விகிதம் சரிவடைந்திருப்பதாக தெரிவித்தார் மகாராஷ்டிரா குஜராத் ஆகிய மாநிலங்கள் உருவான தினம் இன்று கொண்டாடப்பட்டது மகாராஷ்டிரா தினத்தையொட்டி அம்மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் சத்ரபதி சிவாஜி ஜோதிபா பூலே பி ஆர் அம்பேத்கர் உட்பட பல்வேறு தலைவர்களை அம்மாநிலம் தந்திருப்பதாக கூறியுள்ளார் நாட்டின் வளர்ச்சியில் மகாராஷ்டிரா மாநிலம் பெரும் பங்களிப்பை தந்திருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார் பிரதமர் திரு மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் பாரம்பரியம் மற்றும் ஒற்றுமையில் மகாராஷ்டிரா சிறந்து விளங்குவதாக தெரிவித்துள்ளார் குஜராத் மாநிலம் உருவான தினமும் இன்று கொண்டாடப்பட்டது ஆண்டு அந்த மாநிலம் உருவானதை நினைவுகூறும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது நீங்கள் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மாதம் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாயை எட்டியிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது உள்நாட்டு பணப்பரிமாற்றம் மற்றும் ஏற்றுமதி காரணமாக ஆண்டுதோறும் பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீத வளர்ச்சியை சரக்கு மற்றும் சைபர் வருவாய் கண்டு வருவதாக மத்திய அமைச்சகம் தெரிவித்துள்ளது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் கிடைத்த வருவாயுடன் ஒப்பிடுகையில் இது பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாகும் என்று அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை லகுரக வாகன பயன்பாட்டிற்காக இன்று திறக்கப்பட்டது முன்னதாக அங்குள்ள ரம்பான் மாவட்டத்தில் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக அந்த சாலை கடந்த இரண்டு நாட்களாக மூடப்பட்டிருந்தது கனரக வாகனங்கள் பயணிக்கும் வகையில் நெடுஞ்சாலை சீமிக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இதனிடையே அதிக பனிப்பொழிவு காரணமாக வரலாற்று சிறப்புமிக்க முகல் சாலை ஆறாவது நாளாக இன்றும் மூடப்பட்டுள்ளது ஜம்மு காஷ்மீரின் உதம்பூர் கத்வா மாவட்டங்களில் தீவிரவாதிகளின் நடமாட்டத்தை கண்டறியும் பாதுகாப்படையினர் தேடுதல் வேட்டை தொடர்ந்து வருகிறது கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று தீவிரவாதிகள் தாக்குதலில் உள்ளூர் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்த நிலையில் அங்குள்ள மலைப்பகுதிகளில் அவர்கள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த தேர்தல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாதுகாப்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது காசா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் போர் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர் இது தொடர்பாக நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டதாகவும் சிலர் மீது புகார் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன காசா போருக்கு எதிராக அங்கு நடைபெற்று வரும் போராட்டங்களை முடிவுக்கு கொண்டுவர உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்நாட்டு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் முதுமலை புலிகள் காப்பகத்தின் உள்மண்டல வனச்சரகங்களில் வனவிடங்கள் கணக்கெடுக்கும் பணிகள் இன்று தொடங்கின வரும் ஏழாம் தேதி வரை இந்த பணி நடைபெற இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி முதுமலை புலிகள் காப்பகத்தின் உள்மண்டல வனச்சரகங்களான தெப்பக்காடு கார்குடி மசினகுடி முதுமலை மற்றும் நிலாகோட்டை ஆகிய பகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பருவமழைக்கு முந்தைய தாவர உண்ணி உண்ணி மற்றும் அதன் வாழ்விட மதிப்பீடு கணக்கெடுக்கும் பணி மே ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது இக்கணக்கெடுப்பு உள்மண்டலத்தில் இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட மொத்தம் முப்பத்தி ஏழு நேர்கோட்டில் நடைபெறுகிறது நேரடியாக பார்த்தல் மூலம் யானை காட்டிருமை மான் போன்ற விலங்குகளை கணக்கெடுத்தல் நேரடியாக மற்றும் மறைமுகமாக பார்த்தல் மூலம் புலி சிறுத்தை சென்னை போன்ற விலங்குகளின் அடையாள அளவை காணல் விலங்குகளின் வாழ்விட மதிப்பீடான தாவரங்களை கணக்கெடுத்தல் மனித இடையூறுகள் கணக்கெடுத்தல் புழுக்கள் மற்றும் பார்க்கழு கணக்கெடுத்தல் போன்றவைகள் மேற்கொள்ளப்படும் உதகையிலிருந்து சரவணன் கடற்படை துணை தளபதியாக வைஸ் அட்மிரல் கிருஷ்ணா சுவாமிநாதன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார் அதையடுத்து புதுதில்லியில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் அவர் மரியாதை செலுத்தினார் மேற்கு வங்கம் ஜார்க்கண்ட் ஒடிஷா மற்றும் பீகாரில் நாளையும் அதிக வெப்பநிலை பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதேபோல மகாராஷ்டிரா குஜராத் தமிழ்நாடு பிரதேசம் மற்றும் ராயலசீமா பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது கர்நாடகாவின் கடற்கரையோரப் பகுதி கேரளா மற்றும் மாஹே பகுதிகளிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அதிக வெப்பமும் ஈரப்பதமும் மிக்க சூழல் நிலவும் என்று அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதனிடையே வடகிழக்கு மாநிலங்களில் நாளை வரை இடி மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஜம்மு காஷ்மீர் உத்தரகாண்ட் மற்றும் பிரதேசத்தில் வரும் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை மழையும் பனிப்பொழிவும் இருக்கும் என்று அந்த மையம் கூறியுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது சென்னையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஸ்வநாத் சுரேஷ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் கஜகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் ஆடவர் நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஈரானின் ஹசானியை வென்றார் அறுபது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஆகாஷ் ஈரானின் எபானி அர்மனை வென்று அரையிறுதிக்கு முன்னேறினார் ஆடவர் அறுபத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் பிரீத் மாலிக் வியட்நாமின் டக் நுஹோக்கை வென்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றார் மற்றொரு பிரிவில் ஜுக்னுவும் மகளிர் பிரிவில் தமன்னா மற்றும் பிரியங்காவும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் ஆசிய கேரம் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் பட்டம் வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி வாக்குப்பதிவு எந்திரங்களை பாதுகாப்பாக வைப்பதற்கான நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது வாக்கு வங்கி அரசியலில் மட்டும் கவனம் செலுத்தும் கட்சியாக காங்கிரஸ் தொடர்வதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது நாட்டில் வேலை வாய்ப்பின்மை கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது மகாராஷ்டிரா குஜராத் ஆகிய மாநிலங்கள் உருவான தினம் இன்று கொண்டாடப்பட்டது ஐ கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணிக்கு எதிராக பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது